இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் இதையா இவ்வளோ காசு கொடுத்து சாப்பிட்றணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம சுஜன் இதை எங்கே தான் பார்த்தாருன்னு தெரியல, எனக்கு இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சி கேட்டார். அப்படி என்ன கேட்டார் தெரியுமா? பிரட் ஆம்லெட் தாங்க கேட்டார். எனக்குமே இது இவ்வளோ ஈஸியா அப்படின்னு தோணுச்சுன்னா பாருங்க, எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? முதல்ல ஒரு நாலு முட்டையை எடுத்து டொக்கு டொக்குன்னு உடச்சு உடச்சு ஒரு பவுலில் ஊற்றிக்கணுங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பும் மிளகு தூளும் போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சுக்கணும். நான் பிளெண்டரை வச்சு அடிச்சுக்கிட்டு, நீங்கள் எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம். அப்புறம் என்ன, தவாவை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெயை நல்லா பரவலாக ஊற்றி விட்டுட்டு அதை ஒரு கரண்டி வச்சு தேய்தேன்னு தேய்ச்சிட்டு நம்ம அடிச்சு வச்சிருக்க முட்டையை எடுத்து ஊற்றிட்டு அதுக்கு மேலே நல்லா ஸ்லைஸாக இருக்கிற ரெண்டு பிரெட் எடுத்து போட்டு நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு ஒயிட் மைனஸ் அது ரொம்பவே சிம்பிளாக செஞ்ச கிரீன் சட்னியும் வச்சு ரெண்டு பக்கமும் தடவு தடவும் தடவிட்டு ரெண்டு பக்கம் ஓரத்தில் இருக்கிற முட்டையை எடுத்து அந்த பிரெட் மேலே போட்டு கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நடுவில் ஒரு மடிப்பை போட்டு ரெண்டுத்தையும் மடிச்சு விட்டுருணுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும்னு சிம்மிலேயே வச்சு வேக விடுங்க. அப்பதான் முட்டை ஸ்மெல் இல்லாமல் நல்லாவே வெந்து வரும். இது ரெண்டுத்தையும் ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு பிளேட்ல போட்டு நாளா ஒரு கட்டிங்கை போட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட எடுத்து கொடுத்தா இந்த மழை காலத்துல சுட சுடன்னு ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போது வேற லெவல் ஃபீலா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.